பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா வெறும் பன்னெண்டு பன்னெண்டு ரூபா வெட்டு போய் ஐம்பது ரெண்டு சேப்பு.
யோகேஷ் பதினாலு கிலோ ஒரு வையே.
ஏழு வெறும் அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா. ரமேஷ் யோகேஷ் ஒன்று முப்பத்தஞ்சு. ஏழு வெறும் அஞ்சு ஆறு ஏழு எட்டு வெறும் எட்டு எட்டு ரூபா எட்டு ரூபா எட்டு ரூபா எட்டு ரூபா. செந்தாமரை
ஃபைனல் அங்க போயிருக்கு.
மைனருக்கு அங்க எத்தனை போட்டுருக்க?
நாற்பத்தொன்பது எழுதிக்க.
ஆ கிட்டு வாயா.
ஐம்பத்தி நாலு ஒரு நாற்பத்தெட்டு
ஏழு வெறும் பதிமூணு ரூபா. பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு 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 பதினெட்டு. காயப்பாரியா அந்த கலர் எங்கேயும் கிடையாது. பதினெட்டு பதினெட்டு ரூபா பதினெட்டு ரூபா பதினெட்டு ரூபா சேப்பு.
எட்டு பைய போறது ஐம்பத்தி ஏழு.
வடியா அருமையான காய்யா, ஒரு ஓட்டம் கிடையாதுயா. தூக்கி ஒன்று ஒன்று ஏழு வெறும் பாஞ்சு ரூபா. மொத்தமா போட்டு கேட்டுக்க. பாஞ்சு ரூபா பதினாறு ரூபா பதினேழு ரூபா பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா பதினெட்டு ரூபா பதினெட்டு ரூபா பதினெட்டு ரூபா பதினெட்டு ரூபா.
இங்க எப்பயும் கூட இருக்கு. இருபது
பதினேழு ரூபா சேப்பு. வெட்டு போய் யாருக்கா வேணும்? பதினேழு ரூபா சேப்பு. இங்கிட்டு வாயா.
அட்ரஸ் போட்டு போங்க.
இது ஆமா நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு எஸ்டில ஒரு பதினாலு கிலோ எஸ்டி எஸ்டி
எஸ்டி இந்த காய் கூட சேர்ந்தது. ஏழு வெறும் ஏழு ரூபா வெறும் ஏழு ரூபா ஏழு ரூபா வெறும் ஏழு ரூபா. காய் விரிச்சு விடு. ஏழு வெறும் ஏழு ரூபா ஏழு ரூபா வெறும் ஏழு. ஓசுத்தவரு
அதே எஸ்டில ஒரு பதினாறு கிலோ இருக்கு பச்சை காய்.
ஏழு வெறும் அஞ்சு ரூபா வெறும் அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா வெறும் அஞ்சு ரூபா வெறும் அஞ்சு. வேணுமானே அஞ்சு ரூபா. அப்படி அண்ணைகிட்ட வாங்கிக்க. வாழத்தார் போட்டாச்சா? வேலைக்கு வா. வரட்டு வரட்டு வரட்டு.
போட்டாச்சா? ஆர்கே
வாயா மிளகா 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 மிளகா. வாயா மிளகா மிளகா மிளகா.
ஒச்சாயே பதினாறு கிலோ.
பதினாறு.
ஐயா மிளகா மிளகா மிளகா. ஏழு வெறும் பாஞ்சு ரூபா. ஐயா மிளகா வெறும் பாஞ்சு ரூபா. வெறும் பதினஞ்சு பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா எருமலை முறியே. ஏழு வெறும் பாஞ்சு ரூபா. இருபது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருபத்தி ஏழு எட்டு ஒன்பது முப்பது. ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபா ஆறு ரூபா ஏழு ரூபா முப்பத்தி ஏழு ரூபா முப்பத்தி எட்டு ரூபா ஒன்பது ரூபா நாற்பது நாற்பது ரூபா ஏசு.
ஒரு பையன். சூர்யா பன்னெண்டு.
யூரியா பன்னெண்டு. ஏழு வெறும் பன்னெண்டு ரூபா. பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபது ரூபா ரமேஷ்.
சூர்யா ஒரு ஐம்பத்தொன்னு.
ஆ இது பாரியா மூணு பேர் ஆள் கேளு வெறும் நாற்பத்தி அஞ்சு சொல்றா. நாற்பத்தி அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. என்ன செய்ய போறாரு? ஏய் ஓ சும்மா இரு.
டான்ஸ் ஆடு போய். நான் அவள் எடுப்பான் சொல்லியா லைவா
சீனி வராப்பா.
சீனி சீனி.
ஓயா ஓயா வாழத்தாரு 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 வாழத்தாரு. ஐயா வாழத்தாரு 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 வாழத்தாரு. ஓயா வாழத்தாரு வாழத்தாரு வாழத்தாரு. ஐயா ஓயா ஓயா வாழத்தாரு வாழத்தாரு வாழத்தாரு. ஓயா வாழத்தாரு வாழத்தாரு வாழத்தாரு. ஐயா வாழத்தாரு வாழத்தாரு வாழத்தாரு. ஓயா வாழத்தாரு வாழத்தாரு வாழத்தாரு. ஐயா வாழத்தாரு.